இது ஒரு வகையான இன்டோர் பிளான்ட் தாங்க, புதுசாக வந்திருக்குங்க நமக்கு. பாருங்கள், இது ஒரு வகையானது. கலருக்கு மாறி மாறி வருங்க. ஹைட்டு கம்மியாக தாங்க வரும். இது ஒரு குவாலிட்டி வந்திருக்குங்க. இதில் இந்த டைஃபூன் பைக்காஸ்லேயே பாருங்கள், இலை கலருங்க மாறி மாறி வருங்க. இந்த மாதிரி உள்ள சென்டரில் அதிகம் ஒயிட் வர்றது, கம்மியாக ஒயிட் வர்றது, ஃபுல்லாக க்ரீன் வர்றது, இந்த மாதிரி குவாலிட்டியே கொஞ்சம் மாறி மாறி இலைங்க இருக்குங்க. பாருங்கள், இது பார்த்தீங்கன்னா நவாப்பழமுங்க. நவாப்பழத்துலேயே ரெண்டு ரகம் இருக்குங்க. நாட்டு ரகமும் இருக்குது, சின்னதுலேயே பூக்கிறது இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த செரிக்கண்டுன்னு சொல்லுவாங்க, அந்த சக்கரை குட்டி பழ மரம்னு சொல்லுவாங்க. வச்ச ஆறு மாதத்துலேயே தண்ணி எந்த அளவுக்கு ஊற்றுறோமோ அந்தளவுக்கு நிழல் கிடைக்குமுங்க. மரம் யூஸ் ஆகாதுங்க, ஆனால் நிழலுக்கு அவ்வளோ அருமையாக வருங்க. இது பார்த்தீங்கன்னா பாரிஜாத பூங்க. பாரிஜாத பூ இதுலேயே ரெண்டு ரகம் இருக்குங்க. இது நம்ம நார்மலாக வர்ற பாரிஜாதம். இது வந்து ஹைப்ரிட்டுங்க. இந்த ஹைப்ரிட்டு பார்த்தீங்கன்னா இலை நல்லா அகலமாக பலாப்பழ இலை மாதிரி வருங்க. இது பாருங்கள், இது வந்து பூ பெரிய சைஸ் வருங்க. பூ நல்லா பெரிய பூ சைஸ் வரும், சின்னதுலேயே பூத்துருங்க. இது நம்ம நார்மல் பாரிஜாதங்க. ஒரு ச குறிப்பிட்ட நாள் ஆகுங்க பூக்கிறதுக்கு. பூ கொஞ்சம் சின்ன சைஸ் வருங்க. இது நார்மல் சப்போட்டாங்க. விலை கொஞ்சம் கம்மியில் வரக்கூடிய ஐட்டங்க. காய்க்கிறதுக்கு ரெண்டு வருஷம் ஆகுங்க. நல்லா ஒரு நார்மலான கண்டுங்க இது. இதிலே பெரிய சைஸ் இருக்கும் பாருங்க, ஒரு வருஷத்தில் காய்ச்சிருங்க. இது ஒரு வருஷத்தில் காய்ச்சிருங்க. இதில் குவாலிட்டி நிறையா இருக்குங்க. எல்லா குவாலிட்டியுமே நம்மகிட்ட இருக்குது. இது ஸ்டார் ஃப்ரூட். இது வந்து ஸ்டார் ஃப்ரூட்டுங்கிறதுங்க. சின்னதுலேயே காய்க்கக்கூடியது. பழம் நல்லா பெரிய சைஸ் வருங்க. அதிக புளிப்பு இருக்காதுங்க இந்த ரகத்தில். நல்லா காய் நல்லா பெரிய சைஸ் வருதுங்க. ஒரு வருஷம் கூட ஆகுது இல்லைங்க. வச்சு நட்டு வச்சு கொஞ்ச நாள்லேயே காய் காய்ச்சிருது. அடுத்து என்ன பார்க்குறேன்னு கேட்டிங்கன்னா வாட்டர் ஆப்பிளுங்க. இது பாருங்கள், வாட்டர் ஆப்பிளுங்க. இதில் மூணு கலர் வருது. நம்மகிட்ட மூணு கலருமே இருக்குங்க. இப்போ வந்து இது வந்து ரெட்டு கலருங்க. மேலே பிங்க் கலர் பெரிய செடியாக இருக்குது, காட்டுறேன் பாருங்கள். இது வந்து பிங்க் கலர், ரெட்டு கலருங்க. ஒரு வருஷத்தில் காய்க்குமுங்க. இது வந்து எலுமிச்சையில் ஹைப்ரிட் எலுமிச்சைங்க. ஹைப்ரிட் எலுமிச்சைன்னா நம்ம நார்மல் பழம் மாதிரி வராதுங்க. காயெல்லாம் நிறையா காய்க்குமுங்க. காயோடைய சைஸும் பெருசாக வரும். இது வந்து காய் வந்து வடிவம் வந்து ஊசியாக வருமுங்க. அந்த மூக்கு வந்து நெடுகமாக நீண்டது மாதிரி வருங்க. இது ஹைப்ரிட் எலுமிச்சைங்க. சாமி கும்பிட உதவாது. ஜூஸுக்கு மற்ற யூஸுக்கு பூரா நல்லா இருக்குமுங்க. இந்த இது வருங்க நாட்டு அத்தி. அத்திலேயே இது ஒரு அத்திங்க. இது நான் இதுதான் நான் பழைய காலத்து அத்திங்க. நாட்டு அத்தி. நல்லா மரம் கொஞ்சம் பெருசாக வருங்க. காய் நிறையா போய்க்கும். இது பாருங்க எலுமிச்சை பாலாஜின்னு ஒரு ரகம் இருக்குங்க. இது நல்லா காய்க்கக்கூடியது. காய் அதிகமான காய் காய்க்கக்கூடியது பாலாஜிங்க. தோப்புகளுக்கு வைக்கக்கூடிய ஐட்டங்க இதெல்லாம்.
இது வந்து குரோட்டன்ஸுங்க. குரோட்டன்ஸ், ரோல் குரோட்டன்ஸுக்கு பேருங்க. ரோல் குரோட்டன்ஸுன்னு இருக்குங்க பாருங்கள். இது வந்து ராயல் பாம்ஸுங்கிறதுங்க. ராயல் பாம்ஸ் இது என்ன ஒரு ஸ்பெஷல்னு கேட்டிங்கன்னா, மரம் வந்து உப்பிக்கிட்டே வளருங்க. உப்பின்னா அப்படியே கீழே மட்டும் தூர் பெருத்துக்கிட்டே வளருங்க. ஹைட்டு ஒரு முப்பது அடி எழுதி வளரக்கூடியதுங்க. அந்த காம்பவுண்டுக்கு வெளியில் நல்லா ரெண்டு பங்களா இருக்குது, வீடு இருக்குன்னா ரெண்டு வச்சோம்னா அவ்வளோ அருமையாக இருக்குங்க. கார்டனில் வச்சா ஒரு பெரிய பெரிய இடத்துகளில் வைக்கக்கூடியது நல்லா அழகாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. இது ரோல் குரோட்டன்ஸ்லேயே கலருங்க. இது வேறு வேறு கலருங்க, வேறு வேறு கலர் இருக்குது பாருங்கள். இப்போ க்ரீன் இருக்குது, எல்லோவும் க்ரீனும் கலந்தது இருக்குது. இது இந்த பிளாக்கு கலந்தது இருக்குங்க. பிளாக்லேயே புள்ளி அடித்தது மாதிரி வரும், கோடு போட்டது மாதிரி வரும். இந்த மாதிரி நிறையா இருக்குங்க. அடுத்து அரிக்கில் பாம்ஸ் பாருங்கள், பெரிய சைஸ். அரிக்கில் பாம்ஸில் பெரிய சைஸுங்க. இது ஒரு ஃபங்க்ஷனுக்கெல்லாம் கொண்டு போய் வச்சாலும் பார்வைக்கு அவ்வளோ அழகாக இருக்குங்க. வீட்டுகள்லாம் நல்லா இருக்கும். அடுத்து ஒரு மஞ்சள் மூங்கில் பாருங்கள், மஞ்சள் மூங்கில் அது நல்லா இருக்குங்க. அந்த அரிக்கில் பாம்ஸ்லேயே சின்னது இருக்குங்க. எல்லா ப்ரைஸ்லேயும் இருக்குங்க. நம்மகிட்ட சைஸுக்கு தகுந்த ரேட்டில் இருக்குங்க பாருங்கள். நன்றி, வணக்கமுங்க. அடுத்த வீடியோ வந்து நாளைக்கு பார்க்கலாங்க. நாளைக்கு இன்னும் வேறு செடிகள்லாம் போடுறோம் பாருங்கள்.